ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். அலைத்த பேழ்வாய் வாழையேற்றோர் கோளரியாய் அவுணன் கொலை கையாளன் நெஞ்சிடந்த கூறு கிராளனிடம் மலைத்த செல்சா திரிந்த பூசல் வன்துடிவாய் கடுப்ப சிலை கை வேடர் தெளிப்பராத சிங்கவேள் குன்றமே. கோபத்தாலே நாக்கு அலையும் பெரிய வாயினையும் பற்களையும் கொண்ட சிங்கமாய் வடிவு தாங்கி கொலை செய்வதில் வல்லவனான ரணியனது மார்பை கிழித்தெறிந்த கூர்மையான நகங்களையுடைய பெருமான் உறையுமிடம் வேடரால் வழிமறிக்கப்பட்ட வழிப்போக்கர் கூட்டம் மோதிய போரிலே வலிய வாயை உடைய பறையானது முழங்க வில்லை கையிலே ஏந்திய வேடர் எழுப்பிய ஆரவாரமானது எப்போதும் மாறாத சிங்கவேள் குன்றமாகும். ஓம் நமோ நாராயணாய.